விநாயகர் சதுர்த்தியையொட்டி நாகப்பட்டினத்தில் 32 அடி உயர விநாயகர் சிலை ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அத்தி விநாயகரை தொடர்ந்து பல பகுதியிலிருந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தில் பங்கேற்றன. ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்றன. பக்தர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலத்தில் பங்கேற்று சிலைகளை நாகூர் கடலில் கரைத்தனர். கொடைக்கானலில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. நகரின் முக்கிய வீதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மற்றும் வீடுகளில் வைக்கப்பட்ட சிலைகள் ஊர்வலத்தில் அணிவகுத்தன. முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலம் சென்று அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே உள்ள ஆற்றில் கரைக்கப்பட்டன. திரளானோர் கலந்து கொண்டனர்.